அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் எஸ்எஸ் மீடியா சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது இந்திய அணிக்கு தேர்வான நடராஜன் சாதனை படைப்பான், தாய் நம்பிக்கை. இது குறித்த விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய கிரிக்கெட் அணிக்கு சேலம் மாவட்டத்திலிருந்து முதன் முறையாக வேகப்பந்து வீச்சாளராக நடராஜன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நடந்து முடிந்த ஐபிஎல் போட்டிகளில் இவரது யாக்கர் பந்து வீச்சு முன்னணி வீரர்களை தடுமாற வைத்தது. இந்திய அணி விளையாட்டிலும் நடராஜன் சாதனை படைப்பான் என்று அவர் தாயார் சாந்தா தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் நடக்கவுள்ள டுவெண்டி டுவெண்டி போட்டியில் முன்னணி பந்து வீச்சாளர் பும்ராவுடன் நடராஜன் களம் இறங்குகிறார். ஏழை குடும்பத்தை சேர்ந்த நடராஜன் நேற்று இந்திய அணிக்கு தேர்வானதை சேலம் மாவட்டம் மட்டுமின்றி தமிழகமே கொண்டாடுகிறது. சேலம் மாவட்டம் சின்னப்பம்பட்டி கிராமத்தில் உள்ளது நடராஜனின் குடும்பம். நடராஜனுக்கு மகள் பிறந்து வீட்டுக்கு வந்த ஒரு மணி நேரத்தில் அவர் இந்திய அணிக்கு தேர்வாகியுள்ள செய்தி வெளியானதை குடும்பமே கொண்டாடுகிறது. சின்னப்பம்பட்டியில் கோழிக்கறி கடை நடத்தி வருகிறார் அவரது தாய் சாந்தா. இனி அவர், எங்களுக்கு இரண்டு மகன்கள், மூன்று மகள்கள். மூத்தவன் நடராஜன், சக்தி என்ற மகனும் திலகவதி, தமிழரசி, மேகலா என்ற மகள்களும் உள்ளனர். திலகவதிக்கு திருமணமாகி குழந்தை உள்ளது. என் கணவர் தங்கராசு தறி தொழில் செய்து வந்தாலும் கிரிக்கெட் என்றால் ஆர்வமாக பார்க்க கிளம்பி விடுவார். நடராஜன் குழந்தையாக இருக்கும் போதிலிருந்து அவருக்கு கிரிக்கெட்டில் ஆர்வம். உலகக்கோப்பை கிரிக்கெட் நடக்கும் சமயங்களில் வேலையை விட்டுவிட்டு பார்த்தது உண்டு. மகன் நடராஜனுக்கு ஆறாம் வகுப்பு படிக்கும் போதிலிருந்து கிரிக்கெட்டில் ஆர்வம். பள்ளி விட்டு வந்தவுடன் பந்து பேட்டை எடுத்துக்கொண்டு கிளம்பி விடுவான். பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கும் போதே பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று பண பரிசு வாங்கினான். கூலி வேலை மற்றும் நான் நடத்தி வரும் கோழிக்கறி கடை மூலமாக மட்டுமே வருமானம் இருந்ததால் குடும்பத்தை கஷ்டப்பட்டு தான் நடத்தினோம். இருப்பினும் கல்லூரி முடித்ததும் ஜெயபிரகாஷ் என்பவர் மகனுக்கு கிரிக்கெட்டில் நல்ல எதிர்காலம் இருப்பதாகவும் அனுமதிக்கும்படியும் கேட்டார். மகனின் விருப்பமும் அதுவாகவே இருந்ததால் சம்மதித்தோம். எனக்கு எழுத படிக்க தெரியாததால் கிரிக்கெட் எதுவும் தெரியாது, பார்த்ததும் இல்லை. நடராஜன் விளையாடுவது டிவியில் வந்த பின்புதான் பார்க்க துவங்கினேன். ஆனாலும் வெற்றி தோல்வி குறித்து பிள்ளைகள் கூறினால்தான் புரியும். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே இந்திய அணியில் தேர்வாக வாய்ப்பிருப்பதாக கூறப்பட்டது. ஆனால் அப்போது சூழ்நிலை கனிந்து வரவில்லை. அதன் பின் நடராஜனுக்கு திருமணம் நடந்தது.
குழந்தை வீட்டுக்கு வந்த ஒரு மணி நேரத்தில் இந்திய அணியில் விளையாட தேர்வு பெற்றதாக செய்தி வெளியானது. பேத்தி வீட்டுக்கு வந்த நேரம் அவனுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததாகவே கருதுகிறோம். இதனால் எங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. நடந்து முடிந்த போட்டிகளில் கலக்கியது போன்று இந்திய அணி விளையாட்டிலும் சாதனை படைப்பான் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. இவ்வாறு அவர் கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ் உங்களை வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில்.